Makhana masala எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட பத்து முந்திரி போல் சேர்த்துக்கோங்க. இதையும் இதோட நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு பாதாம் சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் மக்கானா எடுத்துக்கிறேன். அதை இதோட ஆட் பண்ணிவிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். மசாலா எல்லாமே நல்லா ஒட்டிடுச்சு மக்கானாவோட. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க வீட்டிலையே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.